நம்மளுடைய சோலைவன காட்டுல இருபத்தி மூணாம் புலிகேசி ராஜா தன்னுடைய அரண்மனையில இருக்கிற பெட்ரூம்ல சொகுசா அமர்ந்து சந்தோஷமா இருந்தாரு. காட்டுடைய முக்கியமான சவால்களை சந்தித்து அதில் வெற்றி பெற்றதை நினைத்து கொண்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அதே சமயம் மீனு அமைச்சரின் புத்திசாலித்தனத்தை எண்ணி மனதில் நினைத்து கொண்டு இருந்தாரு. இருக்கிறதுலயே மீனு அமைச்சர் தான் நம்ம அரண்மனையில புத்திசாலியும் மற்றும் திறமை மிக்கவராகவும் எல்லா கேஸையும் திறமையாகவும் செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க. இவங்க கிட்ட இல்லாத பதிலே கிடையாது. எப்படி கேட்டாலும் பதில கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. அவங்களால மட்டும்தான் எப்படி இந்த மாதிரி பதில கண்டுபிடிச்சு சொல்ல முடியுது. மற்ற அமைச்சர்களின் இல்லாத ஒன்று இந்த மீனு அமைச்சர்கிட்ட இருக்கு. நம்ம எப்படியாவது அதை கண்டுபிடிப்போம். நாளை அரண்மனையில எல்லா அமைச்சரையும் வர சொல்லுவோம். அப்ப மீனு அமைச்சரும் வருவாங்க. இது வரைக்கும் யாராலையும் கேட்க முடியாத கேள்வியை, அதுவும் மீனு அமைச்சருக்கு கூட தெரியாத கேள்விய நாளைக்கு அரண்மனையில கேட்போம். அவங்க எப்படி பதில் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நாளைக்கு கேட்க போற கேள்வியில மீனு அமைச்சர் பதில் தெரியாம முழிக்க போறாங்க. <laughs> நான் அவங்கள பார்த்து சிரிக்க போறேன். <laughs> எல்லா அமைச்சரும் மீனுவை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்க போறாங்க <laughs> அப்படின்னு சொல்லிட்டு மீனு அமைச்சரை சோதிக்க ஆசைப்பட்டாரு. இருபத்தி மூணாம் புலிகேசி ராஜா மீனு அமைச்சரை எல்லார் முன்னாடியும் தலைகுனிய வைக்கணும்னு ஆசைப்பட்டாரு. மறுநாள் அரண்மனையில எல்லா அமைச்சர்களும் வந்தாங்க. மீனு அமைச்சரும் அரண்மனைக்கு வந்தாங்க. அப்ப புலிகேசி மன்னர் மீனு அமைச்சர்கிட்ட தன்னுடைய நாடகத்தை தொடங்கினார். மீனு அமைச்சரே, நீங்க வந்துட்டீங்களா? இவ்வளோ நேரம் உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்க நீங்க வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சிட்டேன். ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அது உங்களால மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும். நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் மீனு அமைச்சரே. காலை வணக்கம் மகாராஜா. இந்த சோலைவன காடே உங்களை நம்பிதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன நம்புறீங்களா மகாராஜா? சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை? என்னால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். ட்ரை பண்றேன்னு எல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க தான் என் பிரச்சனைக்கு தீர்த்து வைக்கணும். சரி சொல்லுங்க மகாராஜா, கேட்போம். அது என்னன்னா, எனக்கு கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லை. நானும் உங்களை மாதிரி ஒரு பறவை தானே. எனக்கும் எல்லா வலியும் இருக்கு. தலை முதல் கால் வரை என்னுடைய உடம்புல பிரச்சனை இருக்கு. என்னுடைய பக்கத்து காட்டு ஃப்ரெண்ட் அவர் ராஜாவா இருக்காரு. அவர்கிட்ட இத பத்தி சொன்னேன். எவ்வளோ வலி வந்தாலும் நீ தாங்குற, நீ ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளோ நாள் தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது. அதான் உங்ககிட்ட சொல்லி இதுக்கு எதுனா முடிவு பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்க மருத்துவரை பாத்தீங்களா? அவர் என்ன சொன்னாரு மகாராஜா? ம் பார்த்தேன். நான் தர மருந்த காளை மாட்டு பால்ல கலந்து குடிக்க சொன்னாரு. அப்பதான் அந்த நோய் போகுமா. காலையில பால் வாங்கி விட்டேன். ஆனா இந்த மருந்து ரெண்டு வேளை சாப்பிடணும். காலையில பால் கிடைச்சிருச்சு, ஈவினிங் சாப்பிட்றதுக்கு பால் எங்கேயும் கிடைக்கல. அதான் உங்ககிட்ட ஏதாவது சொன்னா நீங்க ஏதாவது செய்வீங்களேன்னு நினைச்சேன். நான் மட்டும் இந்த மருந்தை சாப்பிடலைன்னா என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. ஐயையோ மகாராஜா, என்ன சொல்றீங்க? உங்க உயிருக்கு ஆபத்தா? நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது புலிகேசி ராஜா, உங்களால மட்டும்தான் இந்த காரியத்தை செய்ய முடியும், நான் உங்களை முழுமையா நம்பியிருக்கேன் அப்படின்னு ராஜா மீனு அமைச்சர்கிட்ட சொல்லும்போது எல்லா பறவைகளும் மகாராஜாவின் நிலைமையை புரிந்து கொண்டனர். அப்ப லூனா பாட்டி இப்படின்னு சொன்னாங்க, மகாராஜா, நீங்க மீனு அமைச்சரை நம்புவது என்னமோ சரிதான். அவங்க திறமையானவர் மற்றும் புத்திசாலி கூட இருந்தாலும் எங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. எப்பயுமே மீன் அமைச்சரை நம்பாதீங்க. இந்த வாட்டி எங்களையும் நம்புங்க. ம் ஆமா புலிகேசி ராஜா, லூனா பாட்டி சொன்னது பொதுவா இல்லைனாலும் ஒரு யூகமா சொல்லலாம். அவங்க எத்தனை வேலை தான் பார்ப்பாங்க, ஒரே ஆளா இருந்துட்டு அதுவும் இல்லாம இந்த வேலையை எல்லாம் மீனு அமைச்சருக்கு பிஸ்கோத் மாதிரி இப்படின்னு சொல்றதுக்குள்ள முடிச்சிடுவாங்க. இதையெல்லாம் கேட்கும்போது மீனு அமைச்சர் மனதில், ஆஹா, இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை எதுலயோ சிக்க வைக்க பாக்குறாங்க, சிறுத்தை சிக்கும் சில்வண்டு சிக்குமா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தது. இதுக்கெல்லாம் ராஜாவும் உடந்தன்னு மீனு குருவிக்கு புரிய வந்தது. ராஜா, எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு காளியின் பால் வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன், அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னது ரெண்டு நாளா? அதெல்லாம் முடியாது. சரி, ஆனா ரெண்டு நாள் இல்ல, ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ள நீங்க காளையின் பாலை வாங்கிட்டு வரணும். சரிங்க மகாராஜா அப்படின்னு புலிகேசி மன்னரிடம் சொல்லிட்டு மீனு அமைச்சர் அரண்மனையை விட்டு வெளியே வந்து அதோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கும் வந்துச்சு. மகாராஜா மேல எனக்கு டவுட்டா இருக்கு, அவர் நம்மள வேணும்னே வலையில மாட்ட வைக்கிற மாதிரி தோணுது. இதுக்கு மத்த அமைச்சர்களும் உடந்தையா இருப்பாங்களா? ஆனா லூனா பாட்டி மட்டும் வேற மாதிரி பேசுனாங்க. ஒருவேளை லூனா பாட்டிக்கு மட்டும் இந்த சதி திட்டம் தெரியாம இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நாளைக்கு எங்க போய் காளை மாட்டை பிடிச்சு பாலை வாங்கிட்டு வர்றது? எனக்கு யாரு பால் கொடுப்பாங்க? அதுவும் காளை மாட்டுடைய பால். சரி பரவாயில்ல, நம்ம ஏதாவது செய்வோம். இவங்க எல்லாருக்கும் நான் யாருன்னு காமிக்கணும் அப்படின்னு மீனு அமைச்சர் சொன்னாங்க. பகல் நேரம் முடிந்து மாலை நேரம் ஆரம்பித்தது. அதே சமயம் ஒரு மரத்துக்கு அடியில லூனா பாட்டி, மைனா, மயில் இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அரண்மனையில நடந்த விஷயத்த நினைக்கும் போது ஒரே வைபா இருந்துச்சு. மகாராஜா இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டாரு. எப்பவும் மீனு அமைச்சரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாரு. இப்ப என்னடானா அவரே மீனு அமைச்சரை சோதனை பண்றாரு. இத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா மைனா, நீ சொன்னது சரிதான். இந்த வாய்ப்புக்காக நான் நீண்ட நாட்களா காத்து கொண்டு இருந்தேன். இவ்வளவு நாள் நம்ம இந்த வாய்ப்புக்காக காத்திருந்தோம். இப்ப மகாராஜாவே முழுமையாக மீனு அமைச்சரை மாட்டி விட்டுட்டாரு.
ஆமா ஆமா, நம்ம மீன் அமைச்சருக்கு முன்னாடி போய் டூட்டு காக்கா கிட்ட போய் காளையின் பாலை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துடணும். என்ன சரியா? நீங்க சொன்னது சரிதான். ஆமா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. நீங்க போய் காளையின் பாலை வாங்கிட்டு போய் ராஜா கிட்ட கொடுங்க. ராஜா உங்களை பாராட்டி அவார்டு கொடுப்பாரு. என்னது அவார்டா? லூனா பாட்டி வாழ்க! ராஜாக்கு காளையின் பால் கொடுத்த பாடி வள்ளல் லூனா பாட்டி வாழ்க! கூட்டத்துல ஒருத்தர் அடுத்த மகாராஜா வாழ்க, அடுத்த மகாராஜா வாழ்க அப்படின்னு சொல்லும் போது லூனா பாட்டி, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அடுத்த மகாராஜா நீங்க தான்னு சொன்ன. லூனா பாட்டி கண் கலங்கியது. நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ணிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கூவுவேன். நான் அடுத்த முறை வரும்போது இந்த மாதிரி இல்ல இல்ல இதை விட பெருசா கூவணும், சரியா? இந்தா காசை வச்சுக்கோ. மைனா, நீ எதுக்கு கண் கலங்குற? கொடுக்கிற காசுக்கு மேல கூவுற, அதான் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. லூனா பாட்டி, லூனா பாட்டி, என்ன கனவு காண்றீங்களா? பகல் கனவு கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன மாலை கனவா? போங்க, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க. ஆ, நீ அவார்டு கொடுப்பாருன்னு சொன்னல, அத நினைச்சு பார்த்தேன். கனவே இவ்வளவு சூப்பரா இருக்குன்னா நிஜமாவே இது நடந்தா எப்படி இருக்கும்? நான் உடனே போய் காளையின் பாலை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா டூட்டு காக்கா வீட்டுக்கு போனாங்க.
என்ன காலையில இருந்து வியாபாரமே இல்ல. இன்னைக்கு பார்த்து நான் பசும்பாலை அதிகமா கறந்து வச்சுட்டேனே, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்?
நைனா, ஏன் முகத்துல தான் முழிச்ச?
போ, அதான பார்த்தேன், என்னடா இன்னைக்கு வியாபாரமே சரியா போகலன்னு பார்த்தேன். நான் வாழ்க்கையிலேயே ரெண்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா.
என்னது நைனா?
ஒண்ணு உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணது,
இன்னொன்னு
உன்னை பையனா பெத்தது.
அதே சமயத்துல லூனா பாட்டி வந்தாங்க.
ஹே, கஸ்டமர் வந்துட்டாங்கடா, வழிய விடு. ஆ, சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு கிலோ அரிசியும் ஒரு கிலோ வெங்காயமும் கொடு.
ஏங்க நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது மளிகை கடை கிடையாது, பால் கடை. மேல போர்டை பாத்தீங்களா? என்ன எழுதிருக்கு? கண்ணு தெரியாதா?
எனக்கு கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியுது. உன்னுடைய கடைக்கு எதுக்கு வருவாங்க? பாலை வாங்குறதுக்கு தானே. பின்ன என்ன வேணும்னு கேக்குற?
சரி சரி, கோச்சிக்காதீங்க. என்ன வேணும்? சாரி சாரி, எத்தனை லிட்டர் பால் வேணும்?
ஆ, அப்படி பேசி பழகு. எனக்கு அஞ்சு லிட்டர் வேணும்.
டேய், அஞ்சு லிட்டருடா. ஃபர்ஸ்ட் கஸ்டமரே அஞ்சு லிட்டர். இன்னைக்கு வியாபாரம் ஓஹோன்னு நடக்க போகுது.
சாரிடா மடி, உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன். இனிமேல் தினமும் உன்னுடைய முகத்துல தான் முழிப்பேன், சரியா? இதான் நூறு ரூபாய் வச்சுக்கோ.
ஐ, நூறு ரூபா.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்க, நான் சொல்றத கேளுங்க. எனக்கு அஞ்சு லிட்டர் காளை மாட்டுடைய பாலை கொடுங்க, சீக்கிரம், எனக்கு டைம் ஆகுது.
டூட்டு காக்கா மூணு வாட்டி திரும்பி பார்த்தது.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
காளை மாட்டு பால் அஞ்சு லிட்டர்.
மறுக்கா சொல்லுங்க.
காளையின் மாட்டு பால்.
மறுக்கா மறுக்கா சொல்லுங்க.
யோ, பால் இருக்கா இல்லையா? இல்லைன்னா நான் வேற மாட்டு பண்ணைக்காவது போவேன். சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க.
அப்பா, என்னப்பா இவங்க காளையோட பாலை கேக்குறாங்க? காளைக்கு தான் மடியே இல்லையே, அப்புறம் எப்படி பால் வரும்?
டேய் வாய மூடுடா. இந்த பாட்டிக்கு காளை மாட்டுக்கும் பசு மாட்டுக்கும் வித்தியாசமே தெரியாம கேக்குறாங்க. காலையில இருந்து போனியே ஆகல. பசும்பாலை காளை மாட்டு பாலுன்னு சொல்லி கொடுத்துடலாம், சரியா?
என்ன ரெண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசுறீங்க? ஏதோ பால் இல்லைன்னு கேட்ட மாதிரி இருக்கு.
சாச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்கிட்ட எல்லா வகையான பாலும் இருக்கு. பசும்பால், கழுதப்பால், எருமைப்பால், காளைப்பால், புலிப்பால், கரடிப்பால், யானைப்பால்னு எல்லா வகையான பாலும் இருக்கு என்கிட்ட. சிங்கத்தோட பால் மட்டும் இல்லை. ஏன்னா சிங்கம்னா எனக்கு பயம், அதனால அதுகிட்ட மட்டும் போறதில்ல. மீதி எல்லா விலங்கோட பாலும் இருக்கு.
இல்ல, எனக்கு டவுட்டா இருக்கு. எனக்கு ஏதாவது ப்ரூஃப் காமே.
அப்பா
பொறு மகனே, பாட்டி ப்ரூஃப் தானே கேக்குறாங்க, காட்டிடுவோம். வாங்க பாட்டி, இந்த கேன்ல பசும்பாலும் இருக்கு, காளையின் பாலும் இருக்கு. பசும்பால் எடை அதிகமா இருக்கும், அதனால எப்பயுமே கீழே தான் இருக்கும். காளையின் பால் எடை கம்மியா இருக்கும், அதனால மேல மிதந்துக்கிட்டே இருக்கும்.
அது எப்படி ரெண்டு பாலும் ஒரே கேன்ல இருக்கும்? என்ன ஏமாத்துறியா?
இல்ல இல்ல, நான் இருபது வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கேன். நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன். அதுவும் உங்களை பார்த்தா ரொம்ப புத்திசாலி மாதிரி இருக்கு. என்னால எப்படி உங்களை ஏமாத்த முடியும்? இந்த கேன்ல ஒரு டிவைஸ் இருக்கு. இது என்ன பண்ணும்னா காளைப்பாலையும் பசும்பாலையும் தனித்தனியா பிரிச்சு கொடுத்துடும். இப்ப இந்த சொம்ப பிடிங்க, நான் இந்த சுவிட்சை போடுறேன். கீழே இருக்கிற பால், அதாவது பசும்பால் எடை அதிகமா இருக்கும்ல, அதை இப்ப கொடுக்கறேன். நீங்க அதை இன்னொரு சொம்புல வாங்கிக்கோங்க.
ஆ, ஊத்திட்டேன். இப்ப மேல இருக்கிற பால் கீழே வரும், கரெக்டா?
செம அறிவு பாட்டி உங்களுக்கு. உங்களை யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது. இப்ப காளைப்பால் இந்தாங்க, பிடிச்சுக்கோங்க. நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன் பாட்டி.
நல்ல வேலை டூட்டோ, நான் உன்னுடைய பண்ணைக்கு வந்தேன். வேற எங்கேயாவது போயிருந்தேனா என்ன ஏமாத்திருப்பாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டி காசை கொடுத்து பசும்பாலை காளையின் பாலுன்னு நினைச்சு வாங்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த பாலை அவங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சாங்க. காலையில அரண்மனைக்கு எடுத்துட்டு போலான்னு நினைச்சாங்க. அதே சமயம் ராஜா தன்னுடைய அரண்மனையில மீனு அமைச்சரை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. நாளைக்கு காலையில மீனு அமைச்சர் எல்லார் முன்னாடியும் தலை குனிய போறாங்க, அதை பார்த்து நான் சந்தோஷப்பட போறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சவுண்டு கேட்டுச்சு. புலிகேசி ராஜாவும் ஜன்னல் கிட்ட போய் பார்த்தாரு. அப்போ ஒரு குட்டி புறா அக்கறை ஓரமா துணி துவைச்சுக்கிட்டு இருந்துச்சு. யார் இந்த முட்டாள்? நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாராவது துணி துவைப்பாங்களா? ஹே தம்பி, தம்பி, என்ன இந்த பையனுக்கு காதே கேட்கல? சரி, நம்ம அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சிப்பாய்களை கூட்டிக்கிட்டு அக்கறைக்கு போனாரு. டேய் பொடி பையனே, யார் நீ? இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற? அதுவும் நைட்ல போய் துணி துவைக்கிற? உங்க அம்மா அப்பா எங்க போயிட்டாங்க? ராஜா, நான் என்ன செய்ய? என்னுடைய அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. அப்பாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, தண்ணியில கை வைக்க கூடாது, பச்சை உடம்புல. அதான் எனக்கும் நாளைக்கு ஸ்கூல், அதான் இப்பவே எல்லா துணியையும் துவைக்கிறேன். அப்பாக்கும் தம்பி பாப்பாக்கும் போட ட்ரெஸ் இல்லை, அதனால தான் நான் வேக வேகமா துவைக்கிறேன். நீ என்ன உங்க அப்பாக்கு எப்படி தம்பி பாப்பா பிறக்கும்? ஆண்கள் எப்படி குழந்தை பெத்துக்க முடியும்? ஆஹா, என்ன ஏதாவது கனவு கண்டியா? காலையில இருந்து பால் வரும்னா எங்க அப்பாக்கும் குழந்தை வரும். இதை கேட்ட உடனே ராஜாக்கு எல்லா விஷயமும் புரிய தொடங்கியது. இதை நாம் மீனு அமைச்சர் தான் செய்திருப்பாங்கன்னு நினைச்சாரு. டேய் குட்டி புறா, உன்னைய மீனு அமைச்சர் தானே அனுப்பி வச்சாங்க, உண்மையை சொல்லு, இல்லைன்னா உன்னை சிறையில அடைச்சிடுவேன். ஆமா மகாராஜா, மீனு அமைச்சர் தான் இந்த மாதிரி பேச சொன்னாங்க அப்படின்னு அந்த குட்டி புறா சொன்னதை கேட்ட புலிகேசி மன்னர் மனசுல சிரிப்பு வந்தது. சரி, நீ போய் மீனு அமைச்சர்கிட்ட காளையின் பாலை எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, என்னுடைய வலியும் குணமாகி விட்டதுன்னு சொல்லுங்க. நாளைக்கு அரண்மனைக்கு வர சொல்லு, சரியா? மீனு அமைச்சரின் இந்த விளக்கத்தை கேட்டு அரண்மனைக்கு வரலான்னு சொன்னாங்க. மறுநாள் சூரியனும் உதயமாச்சு. எல்லாரும் அரண்மனைக்கு வந்தாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. புலிகேசி மன்னர் மீனு அமைச்சரை பாராட்டி பரிசு அளித்தார். அதே சமயம் லூனா பாட்டி அங்க வந்தாங்க.
ராஜா, உங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த காடு முழுக்க தேடி காளை மாட்டு பாலை வாங்கிட்டு வந்துட்டேன். எங்க எனது பாராட்டு, எங்க அவார்டு, எங்க எனது ராஜ பதவி
அப்படின்னு சொல்லும் போது அரண்மனையில இருக்கிற எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. சோலைவனக்காடே சந்தோஷத்துல முழுகி போச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு பதிலியா வனிதா அருண், மயில்சாமி, திவ்யா அஞ்சலி, பாண்டியன், பிரியா குகன், ரோஷினி, மகேஷ் மணிமுத்து, Sudarshan கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. Hi Mathiliya, hi Meenakshi Vignesh, hi Leo Daisy, Balasingam hi, hi Mayilsamy. இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த பறவை துணி துவைச்சிக்கிட்டு இருந்ததுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு கமெண்ட்டில் சொல்கிற உங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.